நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து இன்றைக்கி சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்கு பதிலும் சொல்லியிருக்காங்க. தலைவர் வேட்டையன் படத்தோட படப்பிடிப்புக்காக ஹைதராபாத் போகிறாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து தலைவரை சூழ்ந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதாவது படம் எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் உங்கள் பொண்ணு பேசிய ஒரு விஷயம் வந்து சர்ச்சையாக்கப்பட்டிருக்கே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது எங்கள் அப்பாவை sangi அப்படின்னு சொல்கிறாங்க, எங்கள் அப்பா sangi இல்லை அப்படின்னு எங்கள் பொண்ணு சொல்லியிருக்காங்க. அது வந்து சோசியல் மீடியாக்களில் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது தலைவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, sangi அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை அப்படின்னு என் பொண்ணு எங்கேயும் சொல்லலை. அப்பா எல்லா மதத்தையும் நேசிக்கக்கூடியவர், அவரை sangi அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு அவங்களோட பார்வையை தான் சொன்னாங்க அப்படின்னு தலைவர் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. லால் சலாம் படத்தோட ப்ரொமோஷனுக்காக இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு தலைவர் ஸ்டைலில் சொல்லிவிட்டு தலைவர் ஸ்டைலில் ஒரு சிரிப்பையும் சிரிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க.